எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் ஆறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் எந்த நாட்டில் அமைகிறது? Answer option B, Singapore. So பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையமானது இப்போ சிங்கப்பூர்ல அமைய இருக்கு. அதாவது என்ன, பிரதமர் மோடி அவர்கள் வந்து நம்ம புரூனேக்கு சென்றிருக்காருன்னு சொல்லி பார்த்துருப்போம். புரூனேவை அடுத்து சிங்கப்பூருக்கு அரசு முறை பயணமாக பிரதமர் மோடி சென்றிருக்காங்க. ஸோ அப்போதான் வந்து இந்த அறிவிப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல வந்து பிஜேபி பார்த்தீங்கன்னா நம்ம யோகா, அப்புறம் இந்தியாவுடைய யோகா, ஆயுர்வேதம், அப்புறம் பாரம்பரிய கலைகள், இசைகள் குறித்து மக்களிடையே உலக நாடுகளுக்கு எடுத்து செல்லப்படும். அதே மாதிரி திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் வந்து தொடங்கப்படும் சொல்லிட்டு வாக்குறுதி அளிச்சிருப்பாங்க. ஸோ அதன்படி இப்போ இந்தியாவின் முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையமானது சிங்கப்பூர்ல அமைக்கப்பட இருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சிங்கப்பூருக்கு அரசு முறை பயணமா பிரதமர் மோடி சென்றிருக்காங்களே, அங்கே வந்து சிங்கப்பூருடைய பிரதமரான லாரன்ஸ் வாங்க வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போதான் இந்த மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இடையே வந்து நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ அதாவது செமிகண்டக்டர், எண்ம தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு, சுகாதார வசதி உள்ளிட்ட துறைகளில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக இந்த நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களானது கையொப்பமாயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஐந்து லட்சம் கோடி முதலீடு செய்வதற்கும் உறுதி அளிச்சிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் சிங்கப்பூரை பத்தி பார்த்தோம்னா சிங்கப்பூர்ல மூணு புள்ளி ஐந்து லட்சம் இந்திய வம்சாவளியினர் வந்து அங்கே இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இந்தியாவுடைய யூபிஐ, அதாவது யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் சொல்லிட்டு அதை சொல்லுவோம். யூபிஐ பண பரிவர்த்தனை முறையை வந்து இந்தியா வந்து சர்வதேச அளவில் எந்த நாட்டில் முதலாவதாக அறிமுகப்படுத்துச்சு அப்படின்னா இந்த சிங்கப்பூர் நாட்டில் தான் அறிமுகப்படுத்தியது. செகண்ட் கொஸ்டின், பாரிஸ் பாராலிம்பிக்கில் வில்வித்தையில் முதல் தங்கம் வென்ற இந்திய வீரர் யார்? Answer option D, Harvinder Singh. So இப்போ பாரிஸ் பாராலிம்பிக் போட்டி நடைபெற்று வருது, பதினேழாவது பதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஏற்கனவே ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றது, அது முப்பத்தி மூன்றாவது பதிப்பு. பாராலிம்பிக் போட்டிகளுக்கு வந்து இது பதினேழாவது பதிப்பு பாரிஸ்ல தொடங்கப்பட்டிருக்கு. இதுல இந்தியா பார்த்தீங்கன்னா பல்வேறு விளையாட்டுகள்ல பல்வேறு பிரிவுகளில் வந்து பல்வேறு பதக்கங்களை வந்து வின் பண்ணிட்டு வருது, பல பதக்கங்களை. ஸோ அதில் இப்போ இந்த வில்வித்தைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்திய அந்த பாராலிம்பிக் போட்டிகளில் இந்தியாவுக்கு முதல் தங்கப்பதக்கம் கிடைச்சிருக்கு. மேலும் கிளப்ரோ கிளப் த்ரோல முதல் பதக்கம் கிடைச்சிருக்கு. ஜூடோல முதல் பதக்கமானது வின் பண்ணியிருக்காங்க இந்திய வீரர்கள்.
ஸோ அவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வில்வித்தையில ரிகர்வ் ஓப்பன் தனிநபர் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் ஹர்விந்தர் சிங் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் தான் ஏற்கனவே டோக்கியோ பாராலிம்பிக் போட்டியில் வில்வித்தையில முதல் பதக்கம் வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு போன டைம்ல. ஸோ அதன்படி பாராலிம்பிக் போட்டியில் வில்வித்தையில முதல் பதக்கம் வென்ற வீரர் வந்து இந்த ஹர்விந்தர் சிங் தான். மேலும் இந்த போட்டியில தங்கம் வில்வித்தையில தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்திய வீரரும் இந்த ஹர்விந்தர் சிங் தான். அடுத்த ஆடவருக்கான club throw F fifty one பிரிவுல பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் தரம்பீர் சிங் வந்து முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ரெண்டு மீட்டர் தூரத்திற்கு எட்டி ஆசிய சாதனையோட தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிரணவ் சூர்மா பிரணவ் சூர்மா வந்து முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து ஒன்பது மீட்டர் தூரத்திற்கு எட்டி வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காரு அதே பிரிவுல. நெக்ஸ்ட் ஆடவருக்கான ஜூடோல பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒரு கிலோ பிரிவுல அறுபத்தி ஒரு கிலோ ஜே ஒன் பிரிவுல இந்திய வீரர் கபில் பார்மர் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் தங்க பதக்கம் வின் பண்ணவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து துப்பாக்கி சுடுதல் வீரர் வாணி லஹரா பாத்தீங்கன்னா மகளிருக்கான பத்து metre air rifle standing S H one பிரிவுல வந்து தங்க பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து நிதேஷ்குமார் பாத்தீங்கன்னா பேட்மிண்டன்ல ஆடவருக்கான எஸ்எல் த்ரீ பிரிவுல பாத்தீங்கன்னா ஒரு தங்க பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் சுமித் அண்டில் ஈட்டி எறிதல் வீரர், பாரா ஈட்டி எறிதல் வீரர். இவர் வந்து ஈட்டி எறிதல்ல பாத்தீங்கன்னா F sixty one sixty four பிரிவுல எழுபது புள்ளி ஐந்து ஒன்பது மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின், தூய்மை இந்தியா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. ஸோ தூய்மை இந்தியா, ஸ்வச் பாரத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த தூய்மை இந்தியா திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினான்குல காந்தி ஜெயந்தி அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாரு. ஸோ இது எதுக்காக அப்படின்னா இப்போ திறந்த வெளியில மலம் கழிக்கிறத தடுக்கிறதுக்காகவும் சுகாதாரமான கழிப்பறை வசதிகளை மக்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்காகவும் தான் இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தூய்மையான மற்றும் முறையான கழிப்பறை வசதிகளானது அமைச்சு தராங்க. ஸோ அதனால இப்போ ஆண்டுக்கு அறுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் வரை குழந்தைகள் வந்து உயிரிழக்கிறதுல இருந்து இப்போ காப்பாற்றப்பட்டிருக்காங்க. உயிரிழக்கும் சம்பவங்கள் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த கழிப்பறை வசதி இல்லாததுக்கு முன்னாடி நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இறந்திருக்காங்க. இந்த கழிப்பறை வசதி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ஆண்டுக்கு அறுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் வரை குழந்தைகள் வந்து உயிரிழக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. என்ன ஆய்வறிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தைகள் உயிரிழப்பு தொடர்பாக நேச்சர் இதழ் வெளியிட்டிருக்கு. தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் இந்தியாவில் கழிவறை கட்டமைப்பு மற்றும் குழந்தைகள் உயிரிழப்பு அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை நேச்சர் இதழில் வெளியா இருக்கு. அதுலதான் தெரிவிச்சிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து இந்தியாவில் ஐநூறு ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தி செய்யறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ சூரிய ஆற்றல் மூலமாக மின் உற்பத்தி செய்யறது முப்பத்தி ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் தெரிவிச்சிருக்காங்க. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். சூரிய ஆற்றல், நீர் ஆற்றல், அதே மாதிரி காற்றாலை ஆற்றல், இதெல்லாம் காற்றாற்றல், இதெல்லாம் தான் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்னு சொல்றோம். அதன் மூலமாக உற்பத்தி செய்யறதா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தின்னு சொல்றோம். அடுத்த ஃபோர்த் கொஸ்டின், புதுப்பிக்கத்தக்க ஆற்றலில் பாரிஸ் மாநாட்டில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை அடைந்த முதல் ஜி டுவெண்டி நாடு எது? Answer option A India. So புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்ல பாரிஸ் மாநாட்டில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை அடைந்த முதல் ஜி டுவெண்டி நாடு எது அப்படின்னா அது நம்ம இந்தியா தான். ஸோ கவனிங்க, பாரிஸ் மாநாடு அப்படிங்கிறது எப்போ நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்றது. ஸோ ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகளின் பருவநிலை மாற்ற மாநாடு நடத்தப்பட்டு வருது. அதில் பாரிஸ் மாநாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் நடத்தப்பட்டது. அதில் வந்து ஒரு ஒப்பந்தம் சைன் பண்ணியிருப்பாங்க, பாரிஸ் அக்ரிமெண்ட் சொல்லிட்டு. ஸோ பாரிஸ் ஒப்பந்தம் சொல்லிட்டு அது அளிக்கப்படுது. இது வந்து காலநிலை ஒப்பந்தம். இது எதுக்காக அப்படின்னா நேற்று சொன்ன மாதிரி தான், நேற்றே சொல்லியிருப்பேன், தொழில் தொழிற்சாலைகள், அதாவது தொழில் புரட்சி காரணமாக தொழிற்சாலைகள் அதிகரிச்சது, வாகனங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சது. அதனால கார்பன் டை ஆக்சைடு உள்ளிட்ட பசுமை இல்ல வாயுக்கள் அதிகமாக வெளியேறி அதனால பூமி வந்து வெப்பமடைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால பாத்தீங்கன்னா பருவநிலை மாற்றம் ஏற்பட்டு வளர்ந்து வரக்கூடிய நாடுகள், வள வளராத நாடுகள் வந்து அதிகமாக பாதிப்பாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்காக புவி வெப்பமடைவதை கட்டுப்படுத்தும் கட்டுப்படுத்தும் நோக்கத்துல தான் இந்த ஒப்பந்தமானது கையொப்பமானது. ஸோ புவி வெப்பமடைதல ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ்குள்ள கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஏன்னா தொழில் புரட்சிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூமியோட வெப்பநிலை அப்படிங்கிறது பதிமூணு புள்ளி ஏழு டிகிரியா டிகிரி செல்சியஸா இருந்தது. இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா பதினைந்து டிகிரி செல்சியஸா இருக்கு. ஸோ இதுக்கு இடைப்பட்ட அந்த தொழில் தொழில் புரட்சிக்கு முன்னாடி இருந்துச்சு இல்லையா, அந்த டிகிரி செல்சியஸை விட ஒன்று புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் கூடுதலாகலாம், அதுக்கும் மேலே கூடக்கூடாது, அதுக்குள்ள பூமி வெப்பமடைதலை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த பாரிஸ் ஒப்பந்தமானது கையொப்பமானது. ஸோ இந்த பாரிஸ் ஒப்பந்தத்தின் மூலமா பார்த்தீங்கன்னா வளரும் நாடுகளுக்கு பருவநிலை தணிப்பு மற்றும் தழுவலுக்கு உதவணும். அதாவது பருவநிலை மாற்றத்தினால அவங்க நிறைய அதாவது பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்றாங்க இல்லையா, அதை கட்டுப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு நிதியுதவி அளிக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த ஒப்பந்தத்துல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாரிஸ் ஒப்பந்தத்தில் மேற்கொண்ட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்ல பாரிஸ் மாநாட்டில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு அடைந்த முதல் ஜி டுவெண்ட்டி நாடு எதுனா அது நம்ம இந்தியா தான். நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, மிஷல் பார்னியர் எந்த நாட்டின் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer option B France. So France நாட்டுடைய பிரதமராக தான் இந்த மிஷல் பார்னியர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த பிரான்ஸ் நாட்டுடைய அதிபர் யாருன்னா இமானுவேல் மேக்ரான். இமானுவேல் மேக்ரான் தான் அந்த நாட்டுடைய புதிய பிரதமராக இந்த மிஷல் பார்னியரை வந்து நியமிச்சிருக்காரு. அடுத்த ஆறாவது கேள்வி, காற்றாலை மின் திட்டத்துக்கான புதிய கொள்கை எந்த ஆண்டு வரை அமலில் இருக்கும்? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை. ஸோ காற்றாலை மின் திட்டத்துக்கான புதிய கொள்கையை இப்போ தமிழக அரசு வெளியிட்டிருக்கு. இந்த கொள்கை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அமல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
கவனிங்க, காற்றாலை மின் திட்டத்துக்கான புதிய கொள்கையை வந்து இப்போ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன காற்றாலை மின் திட்டத்துக்கான கொள்கைனா, இது ஒரு மூன்று திட்டங்களுக்கு வழிவகை செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா காற்றாலை இயங்கிட்டு வருதுல, ரொம்ப வருஷமா இருக்கக்கூடிய அந்த காற்றாலைகளை வந்து மறுபடியும் நம்ம பயன்படுத்துற வகையில, இப்போ பழசாயிடுச்சுன்னா அதை எடுத்துட்டு புதிய காற்றாலை அமைச்சு அதை வந்து பார்ப்பாங்க. இப்போ என்னன்னா பழைய காற்றாலையை புதுப்பிச்சு அதை வந்து எகைன் யூஸ் பண்ற வகையில அதோட ஆயுள் நீட்டிக்கிறதுக்காக தான் இந்த கொள்கையானது வழிவகை செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டுலேருந்து செயல்படக்கூடிய காற்றாலைகளை புனரமைக்கிறது, புதுப்பிக்கிறது, அதுக்கு ஆயுள் நீட்டிப்பு வழங்குறதுன்னு சொல்லிட்டு மூன்று வகையான திட்டங்களுக்கு இந்த கொள்கையானது வழிவகை செய்யுது. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகள் பழமையான காற்றாலைகளுக்கு வந்து ஆயுள் நீட்டிப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு காற்றாலை இருக்கு, ரொம்ப வருஷமா இருக்கு, அதுக்கப்புறமா அதை வந்து இருபது வருஷம் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புது காற்றாலை அமைச்சிருவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது இந்த கொள்கை என்னன்னா பழைய காற்றாலையை மறுபடியும் புனரமைச்சு நம்ம அதுக்கு ஆயுள் நீட்டிப்பு வழங்கி மறுபடியும் அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த கொள்கை. ஸோ இருபது ஆண்டுகள் முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு காற்றாலை, அந்த காற்றாலை அமைச்சு ஒரு இருபது ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த காற்றாலையுடைய ஆயுட்காலத்தை ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கிறதுக்காக தான் இந்த கொள்கை வழிவகை செய்யுது. ஸோ அதன் மூலமா பார்த்தீங்கன்னா இது அதுக்கு சூஸ் பண்ண ஒரு காற்றாலை வந்து ஆயுள் ஆயுள் காலம் அந்த காற்றாலைக்கு நீட்டிக்கணும் அப்படின்னா அந்த காற்றாலை மூலமாக கடந்த மூன்று ஆண்டுகள்ல தொண்ணூறு சதவீதம் மின் உற்பத்தி செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி ஆயுள் நீட்டிப்பு பார்த்தீங்கன்னா முதல் கட்டமா ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க இந்த கொள்கையில. இந்த கொள்கைங்கிறது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த காற்றாலை கொள்கை வந்து அமல்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அடுத்த புதிய கொள்கை அமல்படுத்துற வரைக்கும் இந்த கொள்கை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கொள்கை, இந்த காற்றாலை கொள்கைங்கிறது பார்த்தீங்கன்னா காற்றாலை மின் உற்பத்தியை இன்னும் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்க முடியும் இந்த கொள்கை மூலமாக. ஏன்னா ஏற்கனவே பழசை வச்சுட்டு மறுபடியும் புதுசு அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பழசை மறுபடியும் நம்ம புதுப்பிச்சு ரீயூஸ் பண்றதுனால அதோட ஆயுட்காலத்தை நீட்டிச்சு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பயன்படுத்துறதுனால நம்மளுடைய காற்றாலை மின் உற்பத்திங்கிறது இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழகத்துடைய மின் கட்டமைப்புல ஐம்பது சதவீதம் பசுமை மின் உற்பத்தி அதிகரிக்கும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பசுமை மின் உற்பத்தியை நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பசுமை மின் உற்பத்தி தான் காற்றாலை மூலமாக, நீர் மூலமாக, சூரிய ஆற்றல் மூலமாக மின் உற்பத்தி செய்யறது தான் பசுமை மின் உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ இப்போ ஒரு நிறுவனம் வந்து காற்றாலை வச்சிருக்கு, அதோட ஆயுட்காலம் நீட்டிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மின் வாரிய கழகத்துக்கிட்ட, சாரி எரிசக்தி கழகத்துக்கு வந்து ஒரு மெகாவாட்டுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க, அந்த ஆயுள் நீட்டிப்பு வழங்கணும் அப்படின்னா. ஸோ அதே மாதிரி அந்த நிறுவனம் காற்றாலை அமைச்சிருக்காங்களே அவங்க வந்து மின் உற்பத்தி செய்யறதில்ல அவங்க பயன்பாட்டுக்கு அப்புறமா உபரி மின் உற்பத்தி செய்கிறாங்களே, உபரி மின்சாரம், அதை வந்து மின்சார வாரியத்திட்ட வழங்கணும், தேவைப்படுற டைம்ல வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அந்த உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரத்துல ஐம்பது சதவீதத்தை வந்து மின் வாரியம் வந்து அதை கொள்முதல் செஞ்சிரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, உலக வேளாண்மை கூட்டமைப்பின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சுரேஷ் பிரபு. ஸோ பார்த்தீங்கன்னா முன்னாள் மத்திய அமைச்சர் சுரேஷ் பிரபு அவர்கள் தான் உலக வேளாண் கூட்டமைப்புடைய உறுப்பினராக இப்போ நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ உலக வேளாண்மை கூட்டமைப்புடைய உறுப்பினராக முன்னாள் மத்திய ரயில்வே அமைச்சரான சுரேஷ் பிரபு அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து எய்த் கொஸ்டின், தமிழக உள்கட்டமைப்பு துறையில் இரண்டாயிரம் கோடி முதலீடு மேற்கொள்ளும் வகையில் எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? ஆன்சர் ட்ரில்லியன் நிறுவனம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு வந்து அரசு முறை பயணமாக முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அந்த பயணத்தின் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா தமிழக உள்கட்டமைப்பு துறையில வந்து இரண்டாயிரம் கோடி முதலீடு செய்யும் வகையில ட்ரில்லியன் அப்படிங்கிற நிறுவனத்தோட தமிழக அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. கவனிங்க, சிகாகோல பாத்தீங்கன்னா ட்ரில்லியன் நெட்வொர்க்ஸ் நிறுவனத்தோட இரண்டாயிரம் கோடி முதலீட்டை உறுதிப்படுத்தும் வகையில ஒரு ஒப்பந்தமானது தமிழக அரசுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் மூலமாக தமிழ்நாட்டில் வந்து வளர்ச்சி மற்றும் உலகளாவிய உதவி மையம், உற்பத்தி மையம் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம், இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையமானது சென்னையில் அமைக்கப்பட இருக்கு. இதுக்காக அசூர நிறுவனத்தோட இந்த தமிழ்நாடு வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். அதே மாதிரி தமிழ்நாடு அரசுக்கும் ஈட்டன் நிறுவனத்துக்கும் இடையே வந்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் எதுக்குன்னா இரண்டா இருநூறு கோடி முதலீட்டுல தமிழ்நாட்டுல ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் வகையில தான் இந்த ஒப்பந்தமானது ஈட்டன் நிறுவனத்தோட மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டுக்கான அதிக வருமான வரி செலுத்திய இந்திய பிரபலங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யார்? ஆன்சர் ஷாருக் கான். ஸோ பார்த்தீங்கன்னா பிரபல பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் தான் அதிக வருமான வரி செலுத்திய இந்திய பிரபலங்கள் பட்டியலில் வந்து முதலிடத்துல இருக்காரு கடந்த நிதியாண்டுல. ஸோ கவனிங்க, இப்போ ஃபார்ச்சூன் நிறுவனம் பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டுல அதிகமான வருமான வரி செலுத்திய இந்திய பிரபலங்கள் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு. அதுல பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் வந்து தொண்ணூத்தி ரெண்டு கோடி வரி செலுத்தி முதலிடத்துல இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல நடிகர் விஜய் இருக்காங்க. ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா எண்பது கோடி வருமான வரி செலுத்தி ரெண்டாவது இடத்துல விஜய் இருக்காங்க. மூன்றாவது இடத்துல சல்மா சல்மான் கான் வந்து எழுபத்தி ஐந்து கோடி வரி செலுத்தி மூன்றாவது இடத்துலையும், அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து எழுபத்தி ஒரு கோடி வரி செலுத்தி நான்காவது இடத்துலையும் இருக்காங்க. பத்தாவது கேள்வி, தேசிய நல்லாசிரியர் விருது மொத்தம் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் எண்பத்தி இரண்டு பேர். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல எழுபத்தி ஆறு பேர்னு சொல்லியிருப்போம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஐந்துல வந்து அதாவது நேற்று வந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு பேருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து இந்த தேசிய நல்லாசிரியர் விருதை வழங்கியிருக்காங்க. ஸோ எந்தெந்த பிரிவுகளில் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேசிய நல்லாசிரியர் விருது வந்து பள்ளி பள்ளியில் டீச் பண்ணுறாங்க இல்லையா, ஸ்கூல்ஸ் லெவலில் டீச் பண்ணுறாங்க இல்லையா ஆசிரியர்கள், அவங்கள அறு ஐம்பது பேருக்கு வந்து அறிவிக்கப்பட்டதை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அதே மாதிரி காலேஜ் அடுத்து பாலிடெக்னிக் கல்லூரிகளில் வந்து டீச் பண்ணுறாங்களே ப்ரொஃபஸர்ஸ், அவங்களில் பார்த்தீங்கன்னா பதினாறு பேருக்கு இந்த தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திறன் மேம்பாட்டு தொழில் முனைவோர் பிரிவில் பதினாறு பேருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக ஐம்பது ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் பதினாறுன்னு சொல்லிட்டு மொத்தமாக எண்பத்தி ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த எண்பத்தி ரெண்டு பேர்ல பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் வந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்தவங்க, நான்கு பேர் தமிழ்நாடை சேர்ந்தவங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் புதுச்சேரியை சேர்ந்தவங்க. அவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். ஸோ பள்ளி பிரிவில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் டீச் பண்ணுற அந்த பிரிவில் வந்து வேலூரை சேர்ந்த ஆர் கோபிநாத் அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து மதுரையில் லட்சுமிபுரம் டிவிஎஸ் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக இருக்கக்கூடிய ஆர் முரளிதரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து உயர்கல்வி பாலிடெக்னிக் கல்லூரி ஆசிரியர்கள் பிரிவில் பார்த்தீங்கன்னா சேலத்தை சேர்ந்த சவிதா பல் மருத்துவமனை கல்லூரியில் சாரி சேலத்தை சேர்ந்த தியாகராஜர் பாலிடெக்னிக் கல்லூரியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஏ காந்திமதி அவர்களுக்கும், சென்னையில் இருக்கக்கூடிய சவிதா பல்கலைக்கழகத்தின் சவிதா பல் மருத்துவ கல்லூரிகளில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்மைலின் கிரிஜா என்பவங்களுக்கும் விருது வழங்கப்பட்டிருக்கு. இதுல ஒரே ஒரு ஒருத்தவங்க மட்டும் புதுச்சேரியை சேர்ந்தவங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அவங்க வந்து புதுச்சேரி பல்கலைக்கழகத்துல உதவி பேராசிரியராக பணியாற்றக்கூடிய ஜி ஜெயசங்கர் பாபு என்பவங்களுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நல்லாசிரியர் விருது யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ லக்னோ, உத்தரப்பிரதேச மாநிலத்தின் லக்னோல வந்து இந்திய இராணுவம், கடற்படை, விமானப்படைகளை சேர்ந்த கமாண்டர்களுக்கான முதல் ஒருங்கிணைந்த மாநாடானது நடத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் எழும்பூர் அரசு கண் மருத்துவமனை தான் உலகிலே வந்து இரண்டாவது பழமையான கண் மருத்துவமனை. அங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் மருத்துவ கண் வங்கியானது அங்கே அந்த மருத்துவமனையில் தான் தொடங்கப்பட்டது. ஸோ அதன்படி தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா கண் தானம் மூலமாக சேகரிக்கப்படக்கூடிய மொத்த விழிப்படலங்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து தமிழகத்துல என்ன பெறப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs P D F provide பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்து செப்டம்பர் ஏழாம் தேதி நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன்னா ஒன் இயர்க்கான daily current affairs P D F, monthly P D F, weekly test, monthly test அதில் கொடுப்போம். ஸோ இந்த வருஷம் செப்டம்பர் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் வரையிலான current affairs தான் இந்த குரூப்பில் வந்து கொடுப்போம். ஸோ ஜாயின் பண்ணால் அதுக்கான ஃபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய அப்கமிங் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு அப்படின்னா அதுக்காக இப்போது தமிழ் பேட்ச் பிகினர்ஸ்க்கான தமிழ் பேட்ச் பிகினர்ஸ்க்கான ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது செப்டம்பர் எட்டு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில். அதுக்கான டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும் கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் ரிவிஷன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதலாவது திருவள்ளுவர் கலாச்சார மையம் எந்த நாட்டில் அமைகிறது? Answer option B Singapore. இரண்டாவது கேள்வி, பாரிஸ் பாராலிம்பிக்கில் வில்வித்தையில் முதல் தங்கம் வென்ற இந்திய வீரர் யார்? ஆன்சர் ஹர்விந்தர் சிங். மூன்றாவது கேள்வி, தூய்மை இந்தியா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. நான்காவது கேள்வி, புதுப்பிக்கத்தக்க ஆற்றலில் பாரிஸ் மாநாட்டில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை அடைந்த முதல் ஜி டுவெண்டி நாடு எது? Answer option A India. ஐந்தாவது கேள்வி, மிஷேல் பார்னியர் எந்த நாட்டின் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் பிரான்ஸ். ஆறாவது கேள்வி, காற்றாலை மின் திட்டத்துக்கான புதிய கொள்கை எந்த ஆண்டு வரை அமலில் இருக்கும்? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை. ஏழாவது கேள்வி, உலக வேளாண்மை கூட்டமைப்பின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சுரேஷ் பிரபு. எட்டாவது கேள்வி, தமிழக உள்கட்டமைப்பு துறையில் இரு ரெண்டாயிரம் கோடி முதலீடு மேற்கொள்ளும் வகையில் எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ட்ரில்லியன் நிறுவனம். ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டுக்கான அதிக வருமான வரி செலுத்திய இந்திய பிரபலங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யார்? ஆன்சர் ஷாருக் கான். பத்தாவது கேள்வி, தேசிய நல்ல ஆசிரியர் விருது மொத்தம் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் எண்பத்தி இரண்டு பேர். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.